வணக்கம். அதிமுக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கோபி ஜியான் தியேட்டர் முன்பு மின் கட்டண உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கோபி சட்டமன்ற உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தலைமை தாங்கினார். பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ பண்ணாரி முன்னிலை வகித்தார். மின் கட்டண உயர்வு மற்றும் ரேஷன் கடைகளில் பருப்பு, பாமாயில் வழங்காத திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி, வார்டு, கிளை கழக நிர்வாகிகளும், சார்பு அமைப்பு நிர்வாகிகளும், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளும், முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகளும், கழக உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பல்வேறு சாதனைகளை தமிழ்நாட்டை நாம் படைத்தோம். நாம் இதை குறிப்பிடுவதற்கு காரணம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நினைக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு தேர்தலும் பணத்தை கொடுத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு காணுகிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஆறு என்பது உங்களை வீட்டுக்கு அனுப்புகிற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, மின்சார கட்டணம் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது, சட்ட ஒழுங்கு சரியாக இல்லை, கள்ளச்சாராயங்கள் பெருகி இருக்கிறது, கஞ்சா பெருகி இருக்கிறது, கொலை கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தடுக்கின்ற சக்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் உங்கள் ஆட்சி மக்கள் ஆட்சி, மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஆட்சி என்று வரலாற்றை நாம் படைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை வைத்துக் கொண்டு சில பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால்